വനക്കം നാ എൽ പി ജ്യോതിരർ ഗായത്രി இப்ப பாக்கப்ப ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம் வந்து போகும் போகும்பொழுது ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சாதகமான விஷயங்கள் அல்லது பாதகமான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவாகவே வந்து கடகம் அப்படின்னாலே அதிபதியை சந்திர பகவான் ஜாதகர் வந்து இந்த பத்து வருட காலம் ஒரு விதமான சலனத்தோடவே இருப்பாரு அப்படிங்கிறது தான் அட்சய லக்னம் கடகத்திற்கு கடகத்துக்கு மட்டுமே ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் ஜாதகர் எப்படி இருப்பார்னா ஒரு விதமான உறுதியற்ற தன்மையோடவே இருப்பாரு மனநிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம் எப்படி சந்திரனுடைய நம்ம விஷயங்கள் குறிக்கும் பொழுது ஒரு தண்ணீரை வந்து எப்படி சலனத்தோடவே இருக்குமோ ஜாதகரும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மனசுல போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம் அதாவது மத்தவங்க கஷ்டத்தை வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கஷ்டமாவே நினைச்சு ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல நடக்காத ஒரு நிகழ்வு நடந்த மாதிரி நினைச்சுக்கிறது அல்லது ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்திருக்கும் அதையே மறுபடியும் மறுபடியும் வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு விதமான ஹாபிட்டாவே மாறிடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலத்தில் காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகர் அண்ட் மைண்ட் அண்ட் ஓசிலேஷன் மைண்ட் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம் இது ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளா இருந்தாரு ரொம்ப வந்து ஒரு வலிமையா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்களை இவரு இந்த பத்து வருட காலத்துல நிறைய அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம் அடுத்ததாக வந்து இரண்டாம் பாவத்திற்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஜாதகருடைய குடும்பம் ஒரு ஆளுமை மிக்கதாக மாற்றும் அதே போல இவரோட பேச்சுக்கு மத்தவங்க கட்டுப்படுவாங்க அதே போல சிறந்த பேச்சாளராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஜாதகர் அதே போல இவருக்கு அரசியல் மேடை பேச்செல்லாம் வந்து நன்மையை தருமான கண்டிப்பா நன்மையை தரும் அதே போல இவங்களுக்கு வருமானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அரசியல் மற்றும் அரசாங்கம் சார்ந்த வருமானங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும் அடுத்ததான் வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு அதிகாரமிக்க கல்விகளாக இருக்கணும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அதே போல ஹியூமன் ரிசோர்ஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதே போல மார்க்கெட்டிங் பொலிட்டிக்கல் மெடிசன் பீல்டு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கும் இவங்களுக்கு அதே போல ஒரே ஆதிபத்தியம் அப்படிங்கறதுனால சூரிய பகவான் இவங்களுக்கு ஒரே விதமான சிந்தனைகளா தான் இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மூன்று பன்னெண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் புதன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம் டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் அதே போல இவங்க முயற்சி ஒரு சில விஷயங்கள்ல முயற்சி செய்யறதை விட முயற்சி செய்யாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம் முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும் அதே போல இளைய சகோதரர் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாவே வந்து நிறைய விஷயங்களுக்கு விரயம் அதிகமா ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததா வெளியூர் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னா அதுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அனுகூலமா அமையும் சொல்லலாம் அடிக்கடிக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்ப ஒருவேளை போட்டி தேர்வு எழுதி இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து வெற்றி பெறுறதுக்கு வந்து இவங்க அதீத முயற்சி எடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நான்கு பதினொன்னு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் நாலுங்கிறது என்னன்னா தாய் வீடு வண்டி சொத்து சுகம் வாகனம் அதே போல பதினோராம் லாபம் மகிழ்ச்சி இரட்டிப்பு வருமானம் பதவி உயர்வு இரண்டு வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் சுக்கர பகவானா இருக்கிறதுனால ஒரு நல்ல விதமான பலனை தரக்கூடியவரா இருக்காரு ஆடம்பரமான வீடு நகை ஆடை ஆபரணங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாவே அமையும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னாலும் கிடைக்கலாம் மூத்த சகோதரம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு பதினொன்று அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப இவங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த காலகட்டம் ஜாதகருக்கு எப்படி இருக்கும்னா இந்த ஐந்து பத்து ஆதிபத்தியம் பொழுது மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கும் ஜாதகர் வந்து விருப்பப்படுற தொழிலையோ வேலையோ செய்வதில் வந்து அதீத அழுத்தம் ஏற்படும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான அழுத்தம் ஏற்படும் இப்ப ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான விஷயங்களை ஃபேஸ் பண்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படும் அதே இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் பாக பிரிவினை இது எல்லாமே வந்து பிரச்சனைக்குரியதாவே இவருக்கு மாற்றும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல மன அழுத்தம் அதிகமா இவருக்கு இருக்குமானா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து குரு பகவான் அதாவது ஆறுங்கிறது இந்த ருணரோக சத்து உடல் உபாதை கடன் வம்பு வழக்கு இதை குறிக்கிறது இல்லையா ஒன்பதாம் வீடுங்கிறது தந்தை இஷ்ட தெய்வம் பாக்கியம் இதுக்கெல்லாம் அதிபதியாக கூடியவர் வந்து குரு பகவான் இந்த ஆதிபத்தியம் பெறும்பொழுது எப்படி இருக்கணும்னா தந்தை மூலம் ஜாதகருக்கு வந்து கடன் உருவாகத்திற்கு வாய்ப்பு இருக்கு அல்லது தந்தை

குறிக்க கூடியது இல்லையா சோ இது எப்படி இருக்கும்னா இந்த காலகட்டம் ஜாதகர் வந்து விருப்பப்படுற வாழ்க்கை துணைய வந்து இவரால தேர்ந்தெடுக்க முடியாது அதே போல இவர் எதிர்பார்க்கிற மாதிரியான வாழ்க்கை துணை இவருக்கு அமையாது அப்படிங்கறத சொல்லலாம் அப்படி அமைஞ்சாலும் ரொம்ப சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம் அதே போல கணவன் மனைவி அல்லது நண்பர்கள் இவங்க யாராவது ஒருத்தர் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை அவமானம் ஏற்படக்கூடுமான கண்டிப்பா ஏற்படும் ஒரு விதமான பிரிவையும் ஏற்படுத்துமான கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு ஒரு அட்சய லக்னமும் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருட காலம் இயங்கும் இப்ப உதாரணத்துக்கு இப்ப கடக லக்னம் ஜாதகருக்கு வந்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காருன்னு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜாதகருடைய சந்தேக குணத்தினாலேயே வந்து அல்லது மனைவியை விட்டு பிரியக்கூடிய சூழலை ஏற்படுத்தி விடுவாரு அதே போல இப்போ ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு விதமான ஏமாற்றத்தை நீங்க சந்திக்க நேரிடும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஎல்பி லக்னத்திற்கும் ஒவ்வொரு அதிபதியும் எங்க இருக்காங்க அடிங்கறது கொண்டு பலன்கள் வேறுபடும் அப்படிங்கறது உண்டு. உங்களுடைய ஏஎல்பி லக்னம் எதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எது வந்து சரியான காலம் அப்படிங்கறது ஒவ்வொரு விஷயத்தலயே ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சோ அதுக்காக தான் ஏஎல்பி ஜோதிடம்ங்கறது நீங்க படிக்கிறது ரொம்ப அவசியம். கண்டிப்பா ஏஎல்பி ஜோதிடம் படிங்க. இதில இருக்கிற அத்தனை பெனிஃபிட்ஸ் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கறது சொல்லிக்கிறேன். நன்றி.